இப்போ வந்துட்டு நாங்கள் அல்வா வாங்க போகிறோம். என்ன அல்வானா இருட்டுக்கடை அல்வா. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா வாங்குறதுக்காக போய் பஸ் ஏற போகிறோம். வாங்க போய் பஸ் ஏறலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு சூப்பராக இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் சாமி பார்த்துட்டு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி வந்து ஒரு இடத்துல இறங்கியிருக்கோம். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, இருட்டுக்கடை அல்வா. திருநெல்வேலி அல்வா வாங்குறதுக்காக வந்து திருநெல்வேலியில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 3 ஸ்டாப்பிங் தள்ளி வந்தால் தான் அல்வா வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்துட்டு அல்வா கடையை பார்க்கலாம், இதுக்கப்புறம் நம்ம எப்போ திருநெல்வேலி வரப்போகிறோன்னு தெரியாதுன்னு சொல்லி அல்வா கடைக்கு வந்தாச்சு. இது வந்துட்டு நெல்லையப்பர் சுவாமி கோவில் தான் அது. அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்துட்டு இந்த அல்வா கடை இருக்குது. அங்கே பாருங்கள், குட்டி கொண்டு ஒரு கடை தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து இருட்டுக்கடை அல்வாவாம். அதுக்குள்ளேயே பசங்க அல்வா வாங்குறதுக்கு முன்னே ஜிகர்தண்டா வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் தான் போய் அல்வா வாங்கணும்னு சொல்லி ஒரே ஃபைட் அங்கேயே நின்றுக்கிட்டு. இந்த ஜிகர்தண்டா கடையை விட்டு இடையே நவர விடலை ரெண்டு பாப்பாவும். நானும் இது ஏதோ கதையெல்லாம் சொல்லி அவங்கள டைவர்ட் பண்ணுறேன். ஆனால் நான் சொல்கிறதையே கேட்கல. சரின்னு நம்ம தம்பி கூட வந்த தம்பிக்கிட்ட சொல்லி அல்வா வாங்கிட்டு வர சொன்னாங்க. இது வந்துட்டு ஒரு பேக்கெட் வந்துட்டு 1/4 கிலோ 100 ரூபா 1/4 கிலோ. அப்போனா பர் கேஜி வந்து 400 ரூபா போல். ஒரிஜினல் அல்வா வந்துட்டு ரேட் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் சப்போஸ் திருநெல்வேலி போனீங்கன்னா நிறைய இடத்துல வந்துட்டு இது வந்து ஒரிஜினல் அல்வா அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அப்படிலாம் ஏமாந்துடாதீங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் இருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்களாம் ஏமாறாத இங்கே வந்து வாங்குங்க.
300 ரூபாயா? சாப்பிடு, இன்னதெல்லாம் கேட்கக்கூடாது. இந்தடா, ஏன் இதை வச்சு விடு, வேணாம்.
கீழே போட்டுற போதா வாங்கிக்கிறேன்.
நீ சாப்பிடு கண்ணு.
ம், இந்த ஒரு வீடியோ போட்டேன்.
இல்லை, நீ சாப்பிடு.
எவ்வளோ தலை தலை சூடாக இருக்கு. உண்டை ஊற்றி போட்டேன் காணோம். அப்படியே வழவழன்னு உள்ள ஓடிடுச்சு. சூப்பராக இருக்குங்களா? உள்ள போனதே தெரியல.
1/4 கிலோ வேணாம், அதிகமாக வந்துடும். சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு. அம்மா சரியா, நீ சாப்பிடு. சாப்பிடுங்க. இதெல்லாம் கிடைக்காது.
வேற இருக்குதுடா.
அது ஒன்று
எது பண்றீங்களா? கேக்கில் படாம பண்ணுங்க.
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
Happy birthday to you. Happy birthday to
யாரு? இல்ல பாய். ஆ, இங்க பாரு, இல்ல இங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு. ஐயோ சாரிண்ணா. இங்க பாரு, இங்க பாரு. ஆ.
இங்க போ.
என்னோடய லைஃப்பில் இது வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு பிறந்த நாளுங்க. நம்ம வந்து ஒரு ட்ரெயினில் வந்து பயணம் பண்ணியிருப்போம். ஆனால் ட்ரெயின்லேயே வந்துட்டு பிறந்த நாள் கொண்டாடினது என்னோடய லைஃப்பில் மறக்க முடியாத, ஆனால் ரொம்பவும் சந்தோஷமான ஒரு அனுபவம் அது. எனக்கு அதை வந்து வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் அன்னைக்கு. நான் பிறந்த நாள் அன்னைக்கு முருகரை பார்த்ததே நம்ம வாழ்நாளில் செஞ்ச ஒரு பாக்கியமாக நான் வந்து நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் அதே டைம்லேயே அன்னைக்கு நான் அதே டைம்லேயே சர்ப்ரைஸாக கேக் வெட்டி, அதுவும் ட்ரெயினில் வந்து நமக்கு யார் என்னன்னு தெரியாத ஒருத்தவங்க கூட வந்து நம்ம வந்து பிறந்த நாளை ஷேர் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து அங்கே ட்ரெயின் இறங்கி இங்கே பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் விழுப்புரம். டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். Okay, bye.